மூன்றாவது முறை நிச்சயமா ஆட்சிக்கு வர முடியாது. இது பிஜேபிக்கு தெரியும், அவங்க கூட்டணிக்கு தெரியும். இந்தியா கூட்டணி தான் இந்தியா முழுமைக்கு வெல்ல போகுது. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் 39 ஜெயிக்க போகுது. இல்ல, சிம்பிளா சொல்றேன், நான் ஒரு பேட்டியிலோட சொன்னேன், திமுக வாக்கு வங்கி 38% இருக்கு போன தேர்தல்ல. நம்ம உறுப்பினர் வந்து 2 கோடி, கூட்டணி தான் சேர்த்தா ஒரு 15% வச்சுக்க. எப்படியா திமுக கூட்டணி ஜெயிக்காம இருக்கேன்? கேடப்பேல ஈஸியா ஜெயிச்சுட்டு போறோம்ல. 39 ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டோமா? இதுல நீங்க ஏடிஎம்கே வேற, நாங்க தான் எப்படியா நீங்க இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் தளபதி ஜெயிச்சாரு, 39 ஜெயிச்சாரு. தேனி தான் ஒண்ணு தோத்துச்சு. பாண்டிச்சேரி உட்பட 39 ஜெயிச்சா தேனி மட்டும் தோத்தோம். ஆனா அந்த தடவை தேனி உட்பட 39 நம்ம ஜெயிப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கும் போது அண்ணன் தளபதி 38 இடங்கள்ல ஜெயிக்கிறாரு. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கும் போது எல்லா இடங்களிலும் நம்ம ஜெயிக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறோம் திமுக. எடப்பாடி பழனிசாமி, நீ எப்படி ஜெயிப்பா? நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி, எப்படி நாங்க ஜெயிக்காம இருக்கோம்? நீ எந்த மூஞ்சியை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ப? இங்கிட்டு கேட்டா ஓபிஎஸ் நான் தான் ரெட்டலன்றாரு, பழனிசாமி நான் தான் ரெட்டலன்ற, தினகரன் நான் தான் ரெட்டலன்ற, சசிகலா நான் தான் ரெட்டலன்ற, யாரா ரெட்டல? 10 ஆண்டு காலம் மத்தியிலே பிஜேபி அரசாண்டு கொண்டிருக்கிறது. 10 வருஷமா நாட்டு மக்களுக்கு நீ என்ன செஞ்ச? மகாராஜா அருமையா அவருடைய பாணியில பேசுறாரு. இன்னைக்கு சிலிண்டர் விலை 1300. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போது 400 ரூபா. சார், நான் வந்து அரசியலுக்காக பேசுறேன், நம்ம கட்சியை பத்தி பெருமையா பேசுறதுக்காக சத்தியமா பேசல. 10 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் மத்தியில ஆட்சியில் இருக்கும் போது சிலிண்டர் விலை 400, டீசல் விலை 40, பெட்ரோல் விலை 60. அன்னைக்கு 1 லிட்டர் பீப்பாவுடைய விலை 100 ரூபா, 1 லிட்டர் டீசலுடைய பீப்பாவுடைய விலை 90 ரூபா. அந்த விலையேற்றத்தின் காரணமாக இருந்தாலும் கூட காங்கிரஸ் அரசு அந்த சுமையை ஏற்றுக்கொண்டு டீசல் பெட்ரோல் விலை 60க்கும் டீசல் 40க்கும் விட்டது. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி சர்க்கார் ஆட்சியில் ஒரு குரூடாயில் பீப்பாயுடைய விலை 70 ரூபாய். நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, காங்கிரஸ் ஆட்சியில 100 ரூபாய்க்கு வித்துச்சு. இன்னைக்கு ஒரு பீப்பாவுடைய விலை 70 ரூபாய், பெட்ரோல் விலை 108 ரூபாய். காங்கிரஸ் ஆட்சியில 60 ரூபாய், ஒரு பீப்பாயோட விலை 100 ரூபாய். வித்தியாசம் பாரு. அந்த கஷ்டத்தை காங்கிரஸ் ஏத்துக்கிருச்சு. ஆனா பிஜேபி தனியார் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளோடு எல்லாமே விலையேற்றம், டீசல் விலையேற்றம், சிலிண்டர் விலையேற்றம்.
காங்கிரஸ் பாவம் உலகத்துக்கே தெரியுது. காங்கிரஸ் எவ்வளவு துன்பத்தை பார்த்தாங்க நாட்டுல. இந்திரா காந்தியை சுட்டுக் கொண்டாங்க. அவர் மகன் சஞ்சய் காந்தி விமான விபத்துல சாகுறாரு. அவர் அப்பா ராஜீவ் காந்தி ஒரு பெண் வந்து கொல்லுது, மனித வெடி குண்ட வச்சு. எவ்வளவு சிரமங்கள் பாரு ஒரு குடும்பத்துக்கு. இன்னைக்கு பாவம் ஒரு மகன் அந்த பிள்ளை பேரன் பேத்தி எடுத்து காங்கிரஸ் வளர வேண்டும் என்று இந்தியா முழுக்க சுத்திக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. ஆனால் மோடி என்ன செய்யறாரு? இந்தியா முழுமைக்கு மக்களை பார்க்காம பேசும்போது சொன்னாரு, மணிப்பூர்ல கலவரம் தீப்பற்றி எரியுது 4 மாசமா செத்துக்கிட்டு இருக்க, அழிச்சுக்கிட்டு இருக்க ஒரு இனமே. பாரத பிரதமர் மோடி போய் பார்க்கல, கிரிக்கெட்டை போய் தாக்குறாரு. தோக்குறதுக்கு இந்தியா. மெட்ராஸ்ல வெள்ளம், நெல்லையில வெள்ளம், என்னைக்காவது வந்து பார்க்கலாம். என்ன அர்த்தத்துல நீ போய் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு சொல்ற? மூன்றாவது முறை நிச்சயமா ஆட்சிக்கு வர முடியாது. இது பிஜேபிக்கு தெரியும், அவங்க கூட்டணிக்கு தெரியும். இந்தியா கூட்டணி தான் இந்தியா முழுமைக்கு வெல்ல போகுது. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் 39 ஜெயிக்க போகுது. இல்ல சிம்பிளா சொல்றேன், நான் ஒரு பேட்டியிலோட சொன்னேன், திமுக வாக்கு வங்கி 38% பேருக்கு போன தேர்தல்ல, ரைட்டா? நம்ம உறுப்பினர் வந்து 2 கோடி, கூட்டணி தான் சேர்த்தா ஒரு 15% வச்சுக்க. எப்படியா திமுக கூட்டணி ஜெயிக்காம இருக்க? கேட பேர ஈஸியா ஜெயிச்சுட்டு போறோம்ல. 39 ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டோமா? நமக்கு போட்டி இல்ல, எதிரிகள் நம்மை வசமாடுகிறது. அந்த வசமாடுவதை தடுப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட கூட்டங்கள். ஏப்பா சிம்பிளா 1.25 கோடி தாய்மார்கள் மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்குறாங்கப்பா. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்லப்பா. பெத்த தாய் கொடுப்பானாப்பா மாசம் மாசம்? பிள்ளைகளுக்கு கொடுப்பானாப்பா? ஏதோ வந்தா ஒரு நாள் கறி சோறு இல்லாட்டி கோழி அடிச்சு சாப்பிட வச்சு அனுப்புவாங்க தவிர மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்க முடியுமா? ஒரு அரசாங்கத்துடைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற ஒரே முதல்வர் இந்தியாவில் அண்ணன் தளபதி. பெண்கள் பேருந்தில் இலவச பயணம், எத்தனையோ நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டுல 2.5 வருஷத்துல, இன்னும் 2.5 வருஷம் ஆட்சி இருக்கு. இதுல நீங்க ஏடிஎம்கே வேற, நாங்க தான் எப்படியா நீங்க இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் தளபதி ஜெயிச்சாரு, 39 ஜெயிச்சாரு. தேனி தான் ஒண்ணு தோத்துச்சு, ரைட்டா? பாண்டிச்சேரி உட்பட 39 ஜெயிச்சா தேனி மட்டும் தோத்தோம். ஆனா அந்த தடவை தேனி உட்பட 39 நம்ம ஜெயிப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கும் போது அண்ணன் தளபதி 38 இடங்கள்ல ஜெயிக்கிறாரு. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கும் போது எல்லா இடங்களிலும் நம்ம ஜெயிக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறோம் திமுக. எடப்பாடி பழனிசாமி, நீ எப்படி ஜெயிப்பா? நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி, மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி நாங்க ஜெயிக்காம இருக்கோம்? நீ எந்த மூஞ்சியை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ப? இங்கிட்டு கேட்டா ஓபிஎஸ் நான் தான் ரெட்டலைன்றாரு, பழனிசாமி நான் தான் ரெட்டலைன்ற, தினகரன் நான் தான் ரெட்டலைன்ற, சசிகலா நான் தான் ரெட்டலைன்ற, யாரா ரெட்டல? ஒரு மூஞ்சியை பார்த்து எப்படி ரெட்டலை ஓட்டு போடுங்க? ஃபர்ஸ்ட் ஊழல் செஞ்சு ஊழலால் அதிகமாக சம்பாதிச்சு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி சொல்ல முடியும். அதெல்லாம் மக்கள் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விட மாட்டான், உன்னை ஜெயிக்க விட மாட்டான். திமுக கூட்டணியை ஜெயிக்க அண்ணன் தளபதி அரசு மத்தியிலே ஆளுகிற பொறுப்பை ஏற்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் உற்சாகமா இருக்காங்க. தேனியில பங்களாமேட்ல இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுதுன்னு சொன்னா சத்தியமா தேனி பார்லிமெண்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம். அடுத்து அந்த ரெண்டு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பேசணும், இப்ப தற்போதைய அமைச்சர் அண்ணன் பேசணும். அவர்களுக்கு வழிவிட்டு வரி கொண்டு சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.